Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ EPRO12 பற்றி நான் பார்க்க போகிறோம். EPRO12 software பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து ஒர்க் ஆகலை, எரர் ஒன்று வரும். ஒரு சிவப்பு கலரில் ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து எரர் வரும். அந்த எரரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெம்பரவரி ஃபைல்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் அனுப்பியிருப்போம். அந்த சாஃப்ட்வேர் வந்து பழைய சாஃப்ட்வேரை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த டெம்பரவரி சாஃப்ட்வேரை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்படியே ஓப்பன் ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்ப்ளேட் உள்ள இது வந்து எதுவுமே வராது, பிளாங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ EPRO12 software open பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸி மட்டுமே இருக்கும், பாக்கி எதுவுமே இருக்காது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாஃப்ட்வேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். இப்போ புதுசாக கொடுத்த அந்த டெம்பரரி சாஃப்ட்வேரில் எதுவுமே இருக்காது. திருப்பி அதை எப்படி நம்ம வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைலை நீங்கள் வந்து என்ன செய்யணும், இதில் வந்து உள்ளே நீங்கள் லொக்கேஷனை கொடுக்கணும். கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆகிடும். இந்த இருக்குது இந்த ஃபைலு. இந்த ஃபைலை என்ன செய்யணும், காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணி EPRO temp இதில் வந்து ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் இருக்கும், இதில் கொடுங்க. இதில் கொடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, பேஸ்ட் கொடுக்குறீங்க. பேஸ்ட் கொடுத்து ரீப்ளேஸ் சொல்லி கேட்கும், ரீப்ளேஸ் கொடுத்துருங்க. ரீப்ளேஸ் கொடுத்துட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் ஆகும். பார்த்தீங்களா, எல்லாமே வந்துச்சு. பார்த்தீங்களா, பழைய சாஃப்ட்வேர் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இதுலேயும் எல்லாமே வந்துடும். நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் உங்கள் ஒர்க்கை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். சிம்பிள் ஸ்டெப் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இப்போதே புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அதில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இதுபோல் டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த சாஃப்ட்வேர் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. EPRO12 software நம்மகிட்ட கிடைக்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சாஃப்ட்வேர் வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் சாஃப்ட்வேர் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாதக சாஃப்ட்வேர் நம்மகிட்ட இருக்குது, அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேரு. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஷாப் இல்லாமல் நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மேக் பண்ண சாஃப்ட்வேர் நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் யூடிஏ பான் ஏஜென்சி இருக்குது, NISTL பான் ஏஜென்சி நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். எல்லாமே கம்மியான விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.